Hello friends, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ஈஸியாக சாமந்தி பூ மாலை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக எல்லோ கலர் சாமந்தி பூவும் ரெட் கலர் ரோஸ் பார்டருக்காக எடுத்து வச்சிருக்கிறேன். நார்மல் சைஸ் ஊசி எடுத்துக்கோங்க. ஊசியில் ரெட்டையாக நூல் போட்டுக்கோங்க. நூல் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கான நூலாக போட்டுக்கோங்க மாலை கட்டுறதுக்கு. நம்மளுக்கு மாலை எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு நூல் போட்டுக்கோங்க. எங்கேயும் முடிச்சு போட தேவையில்லை. சாமந்தி பூவோட காம்பு இந்த மாதிரி எடுத்துட்டு கீழ் பக்கமாக ஊசியில் கீழ் பக்கமாக பார்த்த மாதிரி சென்டராக கோர்த்துக்கோங்க. சென்டராக கோர்த்து நூலோட கடைசி பக்கமாக ஒரு அரை ஜான் அளவுக்கு முடிச்சு போடுறதுக்கு நூல் விட்டுட்டு இந்த மாதிரி விட்டுறலாம் பாருங்கள். இவ்வளோ நீளம் விட்டால் போதும். ஒரே ஒரு பூ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மட்டும் கீழே பார்த்த மாதிரி கோர்த்துக்கோங்க. அடுத்தது இந்த மாதிரி ரவுண்டாக கோர்த்துக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி பாருங்கள், காம்பு நல்லா சென்டராக பார்த்து கோர்த்துக்கோங்க. ஒன்றும் பக்கத்தில் ஒன்று வர மாதிரி கோர்த்துக்கோங்க. நம்ம ஆப்போசிட் ஆப்போசிட்டாக கோர்த்தோமா அந்த அமைப்பு வராது, பர்ஃபெக்டாக இருக்காது. அதனால் இந்த மாதிரி ரவுண்டாக வர மாதிரியே ஒரு ரவுண்டுக்கு நாலு பூ கோர்த்துக்கலாம். மாலை வந்து நல்லா பெரிய மாலையாக நீளமாக ரெடி பண்ணுறீங்கன்னா அஞ்சு பூ கோர கோர்த்துக்கலாம், கொஞ்சம் கனமாக. நான் இன்றைக்கி வந்து நார்மலாக ஒரு ரெண்டு அடிக்குள்ளே தான் மாலை ரெடி பண்ண போகிறேன். அதனால் இந்த மாதிரி நாலு பூ கோர்த்துக்கிட்டமாவே போதும். சாமந்தி பூ கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால கோர்த்துட்டு மேலே பார்த்த மாதிரி ஒரு சாமந்தி பூ கோர்த்து நூலில் நகர்த்திக்கங்க. நூலில் நகர்த்தின பின்னாடி பாருங்கள், நல்லா பர்ஃபெக்டாக இருக்குது. இதே மாதிரியே நம்ம அடுத்தடுத்து கோர்த்துக்கலாம். இனிமேல் அடுத்தடுத்து கோர்க்கும் போதே நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கீழே பார்த்த மாதிரி ஒரு சாமந்தி பூ கோர்த்து இல்லைங்களா, அது தேவையில்லை. ரவுண்டாக கோர்த்து கோர்த்து மேலே பார்த்த மாதிரி ஒரு சாமந்தி பூ மட்டும் கோர்த்துட்டு நம்ம நூலில் நகர்த்திக்கலாம். நம்ம இன்னும் ஃபஸ்ட்டு எத்தனை பூ கோர்த்தோமோ அதே மாதிரி லாஸ்ட்டு வரைக்கும் நாலு பூ தான் கோர்த்தோம். அதனால நாலு பூ வர மாதிரியே சாமந்தி பூ கோர்த்துக்கலாம். ரோஸ் கோர்க்கும் போது அதுக்கப்புறமா அளவுகள் சொல்கிறேன். நாலு பூ கோர்த்துட்டு மேலே பார்த்த மாதிரி சாமந்தி பூ கோர்க்கிறோம் இல்லைங்களா, அது வந்து சென்டராக பார்த்து கோர்க்கணும். கொஞ்சம் தள்ளி கோர்த்துட்டோமா கூட அது வந்துட்டு கொட்டி போயிடும். அதனால் கவனமாக பார்த்து காம்பு எடுத்த இடத்துலையே சென்டராக பார்த்து கோர்த்துக்காங்க. கொஞ்சம் நீளத்துக்கு கோர்த்துக்கலாம். ஒரு ஒரு ஜானு ஒன்றரை ஜானு அளவுக்கு கோர்த்துட்டு இடையில பார்டர் வச்சுக்கலாம் பாருங்கள். பார்டர் வைக்கிறதுக்காக நான் இன்றைக்கி தக்காளி ரோஸ் எடுத்துருக்கிறேன். ரோஸ் வந்து ரொம்ப பெருசாக இல்லை, நார்மலாக சாமந்தி பூ விட சின்ன சின்ன ரோஸாக தான் இருக்குது. அதனால் அஞ்சு ரோஸ் ஆறு ரோஸ் சாமந்தி பூ எவ்வளோ ரவுண்டுக்கு கோர்த்துக்கிறோமோ அதே ரவுண்டுக்கு ரோஸையும் கோர்த்துக்காங்க. இந்த மாதிரி ஆறு ரோஸ் கோர்த்துக்கிற ரோஸ் சின்ன சின்னதாக இருக்குது. கோர்த்துட்டு நம்ம சாமந்தி பூவில் கோர்த்த மாதிரியே ரோஸோட காம்பை கட் பண்ணிவிட்டு மேலே பார்த்த மாதிரி ஒரு ரோஸ் கோர்த்து நூலில் நகர்த்திக்கலாம். சாமந்தி பூவோட ரவுண்டு சைஸ்க்கே வந்துருச்சு. அடுத்தது ரெண்டு லைன் சாமந்தி பூ கோர்த்துட்டு மறுபடியும் ஒரு லைன் இந்த மாதிரி ரோஸ் கோர்த்துக்கலாம் பாருங்கள். பார்டர் எத்தனை வேணாலும் வச்சுக்கலாம். நான் இன்னைக்கு ரெண்டு பார்டர் மட்டும் வச்சுக்கிறேன் பாருங்கள். மாலையோட ஒரு சைடுக்கு ரெண்டு பார்டர் இந்த மாதிரி வச்சுக்கிறேன். அடுத்தது இதே மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் நீளத்துக்கு சாமந்தி கோர்த்துட்டு நம்மளுக்கு நூல் நல்லா கழுத்து பக்கமாக நீளமாக நூல் விட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. மாலையை வந்து இந்த மாதிரி மேல் பக்கமாக திருப்பி வச்சுக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், மாலை வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இதே அளவுகளோட மாலையோட இன்னொரு சைடும் ரெடி பண்ணிக்கலாம். அடுத்து மாலையோட குஞ்சம் ரெடி பண்ணுறதுக்காக துளசி எடுத்துக்கோங்க. துளசியோ மறிக்கொழுந்தோ வேப்ப இலையோ இல்லை பன்னீர் இலையோ நம்மளுக்கு மாலை கோர்க்கிறதுக்கு எந்த இலை ரொம்ப ஈஸியாக கிடைக்குதோ அந்த இலைகளை எடுத்துக்கோங்க. அதே சமயம் சாமிக்கு உகந்த இலைகளாக எடுத்துக்கோங்க. ஒரு கையளவு துளசி இருந்தால் போதும். அடுத்தது நார்மல் சைஸ் ஊசியில் நூல் வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கிட்டு நூலோட கடைசி பக்கமாக இந்த மாதிரி சாமந்தி பூவோட காம்பியே வச்சு சாதாரணமாக கயிறு முடிச்சு போடுற மாதிரி முடிச்சு போட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற நூல் காம்பெல்லாம் கட் பண்ணிடலாம். எந்த இடத்துலையுமே நம்ம பூ கட்டுற மெத்தடில் கட்ட தேவையில்லை. சாதாரணமாக இந்த இடத்துல முடிச்சு போட்டுக்கிட்டோமா போதும். அடுத்து துளசி கோர்த்துக்கலாம் பாருங்கள். துளசி வந்து நம்மளோட ஆள்காட்டி விரல் நீளத்துக்கு கட் பண்ணி வச்சுக்கிட்டோமா இந்த மாதிரி சென்டராக பார்த்து கோர்த்துக்கலாம். துளசி வந்து ரொம்ப ஈஸியாக ஊசியில் கோர்க்க முடியும். சாமந்தி பூ மாதிரியே ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி சென்டராக பார்த்து பார்த்து கோர்த்துக்காங்க. சும்மா கம்மியாக கோர்த்துமா போதும். இந்த குஞ்சத்துக்கு வந்து ஒரு கையளவு துளசி இருந்தாவே போதும்.
இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் மொத்தமாக அந்த மாதிரி கோர்த்துட்டு நூலில் நகர்த்திக்கலாம் பாருங்கள். இந்த இடத்துல காம்பு வச்சு கட்டணும் இல்லைங்களா, அது வந்துட்டு இது தள்ளி போகாமல் இருக்கிறதுக்கு தான் கட்டியிருக்கிறோம். அடுத்து ரோஸ் கோர்த்துக்கலாம் பாருங்கள். ரோஸ் வந்து நல்லா ஏழு ரோஸ் எட்டு ரோஸ் நல்லா பெரிய ரவுண்டாக வர மாதிரி இந்த இடத்துல கோர்த்துக்கோங்க. காம்பு நல்லா நீள நீளமாக விட்டு கோர்த்துக்கோங்க. காம்பு நல்லா நீள நீளமாக விட்டு கோர்க்கும் போது நான் நம்மளுக்கு நல்லா ரவுண்டு பெருசாக இருக்கும். கிட்ட கிட்ட கோர்க்கும் போது சின்ன ரவுண்டாக கிடைக்கும். எந்த இடத்துலையும் கேப் இல்லாமல் ஒன்றும் பக்கத்தில் ஒன்று வர மாதிரி ரவுண்டாகவே கோர்த்துக்கிட்டு வாங்க. இந்த மாதிரி ரோஸ் வந்து சின்ன சின்னதாக இருக்கிறதுனால தான் இத்தனை ரோஸ் பிடிக்குது. இதே மாலையிலையுமே இதே மாதிரி நாலு ரோஸ் கோர்த்துக்கலாம். அது வந்து ரோஸ் பெருசாக இருந்தால், சின்ன ரோஸாக இருக்கிறதுனால நம்ம நிறையா கோர்க்கிற மாதிரி இருக்கும். ஒரு ரோஸோட காம்பை கட் பண்ணிவிட்டு மேலே பார்த்த மாதிரி கோர்த்து நூலில் நகர்த்திக்கலாம். மறுபடியும் சாமந்திப்பூவும் அதே மாதிரி நல்லா நீள நீளமாக காம்பை விட்டு பெரிய ரவுண்டாக அந்த மாதிரி கோர்த்துக்கோங்க. நம்ம ரோஸ் கோர்த்தோம் இல்லைங்களா, அதே ரவுண்டு அதே அளவுக்கு ரவுண்டு வர மாதிரி இந்த மாதிரி கோர்த்துக்கோங்க. கோர்த்துட்டு ஒரு சாமந்தி பூவோட காம்பை கட் பண்ணிவிட்டு மேலே பார்த்த மாதிரி கோர்த்துக்கோங்க. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிற காம்பெல்லாம் கட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி சென்டராக பார்த்து கோர்த்து நூலில் நகர்த்திக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள். இப்போ வந்து நம்ம சின்ன ரவுண்டாக கோர்த்துக்கலாம். ஒரு ரவுண்டுக்கு அஞ்சு ரோஸ் மட்டும் வர மாதிரி சின்ன ரவுண்டாக கோர்த்துக்கலாம் பாருங்கள். அப்போ தான் கொஞ்சம் அமைப்பு வரும். இந்த மாதிரி சின்ன ரவுண்டாக அஞ்சு ரோஸ் மட்டும் கோர்த்துட்டு ஒரு ரோஸோட காம்பை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மேலே பார்த்த மாதிரி கோர்த்துக்கலாம். அவ்வளோதான். மறுபடியும் கொஞ்சம் நீளத்துக்கு துளசி கோர்த்துக்கலாம். துளசி வந்துட்டு மேல் பக்கம் மட்டும் எக்ஸ்ட்ரா இருக்கிற துளசியெல்லாம் கட் பண்ணிடலாம். அடுத்தது கொஞ்சம் நீளத்துக்கு நூல் விட்டு கட் பண்ணிவிட்டு மாலையை ஜாயின் பண்ணிக்கலாம் பாருங்கள். மாலையை நம்ம எப்பயுமே ஜாயின் பண்ணும்போது இந்த மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட்டாக வச்சுக்கிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல நல்லா இறுக்கமாக ரெண்டு முடிச்சு போட்டுக்கோங்க. ரெண்டு முடிச்சு மூணு முடிச்சு நல்லா இறுக்கமாக போட்டுட்டு அந்த நூலை கட் பண்ண வேண்டாம். அதே நூல்லையே மாலையோட குஞ்சத்தையும் ஜாயின் பண்ணிக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி அதே நூல்லையே இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. நல்லா இறுக்கமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. பூக்களை கசக்காமல் ரெண்டு முடிச்சு மூணு முடிச்சு இந்த இடத்துலையும் நல்லா இறுக்கமாக போட்டுக்கோங்க. நூல் வந்து நல்லா ஸ்ட்ராங்கான நூலாக போட்டுக்கோங்க. மாலை நார்மலாக நான் ஒரு ஒன்றரை அடி ரெண்டு அடி மாலை ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா உள்ள நூல் போட்டுக்கலாம். அதை விட பெரிய மாலையாக ரெடி பண்ணுறீங்கன்னா ஃபேன்சி ஸ்டோரில் பைண்டிங் த்ரெட்டுன்னு கேட்டால் கிடைக்கும். அது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். எவ்வளோ நீள மாலை வேணாலும் கோர்த்துக்கலாம். மாலையோட கழுத்து சைடு இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கலாம் பாருங்கள். ரொம்ப ரொம்ப அழகாக ரெடி ஆயிடுச்சு. Thank you friends.